அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? தெரியுமா? டான்ஸ் இல்ல, அதாச்சும் பேர்த்டே கேர்ளுக்கு கொடுத்த சாக்லேட் பொக்கே இருக்கு தானே, அந்த பொக்கியை வந்து அப்பாண்ட கையில கொடுத்து முட்டுக்கால இருந்து அம்மாக்கு ப்ரொபோஸ் ஒன்று பண்ணட்டாம், என்ன ப்ரொபோஸ் ஒன்று பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். ரைட். அப்பாவிலேயும் அம்மாவிலேயும் உங்களோட சொந்தக்காரர் எப்படி விருப்பமா இருக்கிறவன். முதல் சொல்லிச்சிடும் பர்த்டே கேர்ளு பனிஷ்மெண்ட்டை கொடுக்க சொல்லி, இப்ப அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்கட்டுமா? என்ன கட்டம் பனிஷ்மெண்ட் எடுப்போம்மா? மூன்று. ஐயா, கை தட்டுங்க. Right, okay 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 right. அதாச்சும் அழகான ஃபேமிலி, அன்பான ஃபேமிலி. என்ன?
திருச்சி வന്നല്ലേ തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ തിട്ടം ഉണ്ടല്ലേ ചേട്ടൻ വന്നല്ലേ ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கணுண்டா மோனே, உரிமை போட்ட இறங்கி வான, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஹே ரா ரா ராமையா நீராங்க வாடா சேதாரம் தான். ஹே ரா ரா ராகம்மா அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 உண்மை சொன்ன மனசுலாயோ.
திருக்க விட்டான் மன்னல்லே
அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திருக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திருக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே திருக்க விட்டான் மன்னல்லே அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே തിരികെ വിട്ടാൻ മന്നല്ലേ തിരുത്തി വെക്കാൻ മന്നല്ലേ തിട്ടം ഉണ്ടല്ലേ ചേട്ടൻ മന്നല്ലേ ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ മന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலோ யா டியூட்டிமா, அது அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கு நில்லு ஊர் கிறகும் தள்ளு நீ நேரமெட்டு மரம் பார்த்தா வண்டர் புல்லு.
ரா ரா ராமையா நீராங்க வாடா சேதாரம் தான். ரா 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 ராக்கம்மா அண்ணன் சொட்டுக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
விட்டான் மன்னல்லே
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி புளிக்க மன்னல்லே
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மனசலாயோ
மன்னல்லே அடி புளிக்க மன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி புளிக்க மன்னல்லே மன்னல்லே அடி புளிக்க மன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி புளிக்க மன்னல்லே.
மனசலாயோ. ஏ அறுக்கு ரெண்டரை கல்லற வெட்டிக்கம்மா சில்லற ஒட்டிக்கம்மா நெத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா கொத்தா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா தொட்டா பத்திக்குமா அவன் மதக்கிற மத்தரு பத்திர முக்குற தச்சுற பொட்டலம் கட்டுற மூடு.
ரைட், ஓகே, வணக்கம். மைக்க கிட்ட வச்சு கதைக்கணும், அப்பதான் கதைக்கிறது எல்லாருக்கும் கேட்கும். வணக்கம். கேக்குதா பர்த்டே கதைக்கிறது? கேட்க இல்லையா? அப்ப மைக்க கிட்ட வையுங்க. வணக்கம். ரைட், அப்ப என்ன பேர் பிள்ளைக்கு? ஆ, இதுஜா. சரி, இதுஜா சொல்லுங்க, என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்கு? நிறைய சொந்தக்காரர் எல்லாம் வந்து நிக்கணும், பிள்ளை நல்லா அழகா ஏஞ்சலாம் வலிக்கிறது எல்லாம் விட்டு இருக்குது. அப்படியா? அப்படியா இல்லையா? ரைட், அப்ப என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்குது? பர்த்டே நடக்குது, அதாச்சும் இருபத்தி ஓராவது பிறந்த நாள் என்ன? ரைட், அப்ப அதாச்சும் இன்றைக்கு he birthday. ஆ சரி, அதாச்சும் வாழ்க்கையில வந்து நிறைய பிறந்த நாள் எல்லாருமே செலிப்ரேட் பண்றவ, இருந்தாலும் ஹீ பர்த்டேன்றது கொஞ்சம் ஸ்பெஷலான பர்த்டே லைஃப்ல, ஆமா இல்லையா? என்ன காரணம்னு தெரியுமா ஏன் he birthday கொஞ்சம் ஸ்பெஷலா சொல்றேன்னு சொல்லி? தெரியாதா? ஆ அப்ப நீ செலிப்ரேட் பண்றீங்க எல்லாரும் கூப்பிட்டு? ஆ ரைட், அதாச்சும் ஹீ பர்த்டேன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன் என்ன? ஹீ பர்த்டேன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களோட கையில வந்து துறப்ப தந்தாச்சா? அப்படியா? ஆ திறப்ப தந்தாச்சு, இனி வந்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுதந்திரமா இருக்கலாமா? ஓமா இல்லையா? ஓமா கேட்கலையா எல்லாருக்கும்? ஆ சரி, நான் அதாச்சும் நிதுஜாண்டு இன்றைக்கு இருபத்தி ஓராவது பர்த்டே ஆகும்னு சொல்லி இன்றைக்கு கையில கீயை கொடுத்தாச்சு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இனி எப்படி உங்களோட லைஃபை வாழ்க்கையை மாத்தி அமைச்சு கொள்ளலாமா? அப்படியா? இதை கேட்டாச்சும் அம்மாக்கள் அடிக்க வந்துருவீங்க என்ன? ஆ சரி, அதாச்சும் நிதுஜா வந்து உங்களோட இருபத்தி ஓராவது பிறந்த நாளை உங்களோட சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கன்னு இருக்கிறீங்க என்ன? சரி, நீங்க வந்து உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்களாம்னு சொல்லி உங்களை பிடிச்ச ஒரு ஆக்கள் என்ன உங்களுக்கு ஏதாச்சும் சின்ன ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு மிக்கி மவுஸ் மினி மவுஸை அனுப்பி இருக்கணும் ஏன்னா ஏனென்று சொன்னால் பிறந்த நாள் என்று சொன்னா எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லுறதானாம். இருந்தாலும் இந்த கிஃப்டை அனுப்பின வேண்டிய வாழ்த்துக்கள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில உங்களுக்கு இன்றைக்கு வந்து சேரணுமாம். உங்களையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தியும் பார்க்கணும். இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி சின்னதொரு வித்தியாசமா அவன் அன்பான வாழ்த்துக்களையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம் என்று ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் சின்ன சர்ப்ரைஸ் வந்து அனுப்பி இருக்கணும். ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? கதைக்கிறீங்க இல்ல? மத்தியானம் சாப்பிட்டாச்சா?
ஆ, என்ன சாப்பிட்ட நீங்கள் மதியம்? சோறும் சிக்கன் உள்ள போயிருக்கு, அப்புறம் என்ன சத்தம் வருது இல்லை என்ன? ஆ, ஏன்னா அதாச்சும் ஒரு கோழி உள்ள போயிருக்குது, கொஞ்சம் எனர்ஜியா சத்தமா கதைக்கணும். இந்த இருபத்தோராவது பிறந்தாலும் கொஞ்சம் ஹாப்பியா எல்லாம் இருப்பீங்க, சந்தோஷம் இல்லையா? அப்ப சத்தமா இருக்கு கதை. ஆ, எதிர்பார்க்கலைன்னு சொன்னா கதைக்கலாதா? ஆ, நீங்க இப்படி அவக்கன்னு வந்தா நாங்க எப்படி கதைக்கிறது என்ன? அப்படியா சொல்லிட்டு வந்தா நான் கொஞ்சம் ரெடியா நிப்போம். ஆ, சொல்லிட்டு வந்தா சர்ப்ரைஸ் இல்லையே. சரி, நான் அதாச்சும் உங்களோட பிறந்த நாளாம்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமா உங்களை சந்தோஷப்படுத்தணுமா என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அவங்களுடைய அன்பான இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு உரித்தாகட்டுமா, ஏன்னா சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடட்டுமாம், சந்தோஷமா இருக்கட்டுமாம்னு சொல்லி உங்களோட பிறந்த நாள், அதாச்சும் இருபத்தோராவது பிறந்த நாள்னு சொல்லி இருபத்தொரு வகையான கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். ஆ, எத்தனை கிஃப்ட் வந்தது கேட்கல? இருபத்தி ஒன்று. அதாச்சும் இருபத்தோராவது பிறந்த நாளாம். ஸோ இந்த பிறந்த நாளை கொஞ்சம் மறக்க முடியாத தருணமா உங்களுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இருபத்தொரு கிஃப்ட் வந்திருக்குது. சந்தோஷமா? எதிர்பார்த்த நீங்களா? ஆ, கொஞ்சம் எதிர்பார்க்கல. ரைட், ஏன்னா எதிர்பார்க்காம செய்யறதா சர்ப்ரைஸா? சரி, அப்ப என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது? ஒரு அழகான சாக்லேட் பொக்கே வந்திருக்கு. எல்லாருக்கும் உங்களுக்கு அடுத்து காட்டுங்க சாக்லேட் பொக்கே. தலைகளை இருக்கு. ரைட், ஏன்னா ஒரு அழகான சாக்லேட் பொக்கே கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் பிறந்த நாளாம், சாக்லேட்லாம் இனிப்பா இனிமையா சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு இனிப்பா இனிமையா உங்களோட பிறந்த நாளை கொண்டாடட்டுமாம்னு சொல்லி ஒரு சாக்லேட் பொக்கே வந்திருக்குது. ஆ, வேற என்ன கிஃப்ட் எல்லாம் வந்தது? எல்லாம் நிறைய நிறைய பேக்கிங்ல இருக்கு. என்ன பெரிய கிஃப்ட் எல்லாம் அதை ஓப்பன் பண்ணி பாப்போமா என்ன கிஃப்ட் இருக்குன்னு. சரி, எடுத்து ஓப்பன் பண்ணுங்க பாபு. பர்த்டேகள் அம்மா வாங்க சப்போர்ட் பண்றதுக்காக. ஏன்னா எப்படி கையில வந்து நெயில் சொட்டி இருப்பா, அப்புறம் பேக்கிங் கூட கலந்து வச்சுட்டு எங்களை பேசக்கூடாது என்ன, அதுக்காண்டி தான். ரைட், அதாச்சும் சாக்லேட் பொக்கே பார்த்தாச்சு. அடுத்த ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குது? ஆ, காட்டுங்க எல்லாருக்கும். ரைட், அதாச்சும் சாண்டில் வந்துருக்குது. என்ன பிடிச்சிருக்கா? சரி, அப்படி மெட்ட கிஃப்ட் ஓப்பன் பண்ணுங்க. இந்த பர்த்டேகள் இருபத்தொரு கிஃப்டே ஓப்பன் பண்ணி கலைக்க போறேன். என்ன கிஃப்ட் வேணுமா வேண்டாமா? இருபத்தொரு கிஃப்ட்டும் வேணுமா வேண்டாமா? ஆ, அப்ப கலைக்காம ஓப்பன் பண்ணணும். வேணா மிச்சாக்கெல்லாம் ஓகே தானே? போட்டோ எடுக்க உங்களை விடையிலேருந்து கோவிக்க கூடாது, கொஞ்சம் டைம் தாங்க. ரைட், அடுத்தது என்ன வந்திருக்குது? ஆ, கிஃப்ட் ஓபன் பண்ணவே வெளியில நிக்கிறாள் கெஸ் பண்ணிட்டேன் என்ன கிஃப்ட் என்ன. ரைட், அடுத்தது சாரி ஒன்று வந்திருக்கு, அழகான சாரி. பிடிச்சிருக்கா சாரி? ஆ, சரி, அப்படி மெட்ட கிஃப்ட் ஓபன் பண்ணுங்க. கொடுப்போம்.
இதை வேட்டை மெட்டாக்கள் கொடுத்தீங்கன்னா அவையில ஓப்பன் பண்ணி கொடுப்பினும் டைம் எடுக்காது. ரைட், அடுத்து என்ன வந்திருக்கு? ஹேண்ட்பேக். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பீச் பிங்க் கலர்ல வந்திருக்குது. பிங்க் கலர்னு சொன்னா விருப்பமா? ஆ, விருப்பம் விருப்பம் இல்லையா? அப்ப இந்த கலர் எல்லாம் பிடிக்குமான்னு தெரிஞ்சு யாரோ அனுப்பி இருக்கிறேன் என்ன? சரி, அப்படி குயிக்கா மற்றதை மூவ் பண்ணுங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணி நான் போட்டோ எடுக்கிறது. நீங்க இதை வெயிட்ட கொடுங்க, அதையும் கொடுங்க. அவையில் எல்லாரும் பிரிச்சு கொடுக்க ஈஸியா இருக்கு. ரைட், அடுத்தது என்ன வந்திருக்குது? ஆ சரி, பெர்ஃப்யூம் ஒன்று வந்திருக்கு. என்ன அதாச்சும் எல்லாம் தேவையான கிஃப்டா தேவையில்லாத கிஃப்டா? தேவையான கிஃப்ட் தான். மிச்ச கிஃப்டையும் பார்ப்போம் என்ன என்னன்னு. ரைட், அடுத்தது என்ன வந்திருக்கு? நிறைய பூல் பேண்ட்ஸ் எல்லாம் ஒரு பவுச்சில் போட்டு வந்திருக்குது. ஆ அதாச்சும் நீங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி கிஃப்ட் வந்திருக்கு. ஏன்னா சரி, அப்பா ஒரு கிஃப்ட் ஓபன் பண்ணி வச்சுக்கிறாரு. என்ன கிஃப்ட்? ஆ கூட வந்திருக்கு. என்ன அது மழை காலம் கட்டாயம் தேவையான ஒரு கிஃப்ட் பார்த்து பார்த்து கொடுத்துருக்கணும் போல இருக்கா. மேக்கப் எல்லாம் மாட்டி போடுவீங்களா? நீங்க போடுறீங்களா? அதுதான் ஏன்னா இன்றைக்கு மேக்கப் எல்லாம் போடுறதுக்கு மழை காலமாம் மேக்கப் எல்லாம் போட்டு வெளியில போனா கரைஞ்சு போடுவோம். என்ன அதுக்காண்டி குடையை கொடுத்து அனுப்பிக்கிறேன், குடையை பிடிச்சிட்டு போட்டாமான்னு சொல்லி. அப்படியா? ஆ ஓமா மேன சரி ஓகேயா. அப்படி மற்ற கிஃப்ட் பாருங்க. அப்ப நீங்க சொன்ன சரி போலதான் கிடக்கு. ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு மேக்கப் கடையே வந்திருக்கு போல இருக்கு. என்ன பர்ஃபியூம் வந்திருக்குது, பிங்க் பவுடர் வந்திருக்குது, நெயில்ஸ் வந்திருக்குது, வேற என்ன வந்திருக்கு? கிளிப்ஸ் வந்திருக்கு, பூல் பேண்ட் வந்திருக்குது. ரைட், அடுத்து அம்மாட்ட இன்னொரு கிஃப்ட் இருக்கு. என்ன கிஃப்ட் இது? ஃபேஸ் வாஷ் எல்லாம் வந்திருக்கு. அப்ப நீங்க சொன்னது சரிதான். ஆ குட்டி கடை ஒன்று போடலாமே. என்ன வீட்டு தங்கச்சி இருக்கிறாவா? தங்கச்சி எடுத்தா என்ன செய்வீங்க? உங்களோட கிஃப்ட் எல்லாத்தையும் மேக்கப் கிஃப்ட் எல்லாம் கொடுப்பீங்களா தங்கச்சிக்கு? ஆ அப்ப அச்சா தங்கச்சி என்ன? ஆ சரி ஓகே. அடுத்தது என்ன வந்திருக்குது? எல்லாம் சரியா பேக் பண்ணவே இதை மட்டும் தெரிய தக்கன பேக் பண்ணிருந்தவே என்ன? அதால வழியில நிக்கிறாங்க பார்த்தோன்னே சொல்லிட்டு அதுவும் பேக்கிங் தானே என்ன? ரைட், சரி, பர்ஸ் வந்திருக்குது. வேற என்ன வந்திருக்குது? வந்த கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ இருபத்தொரு கிஃப்ட் வந்திருக்கு என்ன? ஆனா எல்லாமே வந்து மேக்கப் சம்பந்தமான கிஃப்டா தான் கிடக்குது. உங்களை பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்சாக்கள் தானே அனுப்பியிருக்கணும். ஆ சரி, ஏன்னா அப்ப எல்லா கிஃப்ட்டும் பார்த்தாச்சு. கியூடெக்ஸ் என்ன?
சரி, அதாச்சும் எல்லாமே மேக்கப் சம்பந்தமான கிஃப்ட். ஆ, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, அப்ப கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கு. கிஃப்ட் எல்லாம் சந்தோஷமா வாங்கி வச்சாச்சு. ஏன்னா இருபத்தோரு கிஃப்ட்ல பத்தொன்பது கிஃப்டை பார்த்துட்டோம். இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. கொஞ்சம் லேட்டா பார்ப்போம். ஏன்னா உடனே எல்லா கிஃப்டையும் பார்க்க கூடாதானே, கொஞ்சம் கதைப்போம். ஆ சரி, அப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இந்த மாதிரி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் வந்தது? சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். ஆ இப்ப அதாச்சும் பிள்ளைக்கு வந்து யார் இந்த மாதிரியான சர்ப்ரைஸா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருப்பினம்னு சொல்லி இப்ப பர்த்டே கேர்ள் வந்து கெஸ் பண்ணி சொல்ல போறா. எங்க மைக் எடுங்க கையில. சரி, கெஸ் பண்ணேலுமா? ஆ கெஸ் பண்ணேலுமா யார் இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருப்பினம்? ஏழுமா? கோழியெல்லாம் சாப்பிட்டது தென்மா கட்டாயம் கெஸ் பண்ணணும். ஏன்னா அப்புறம் கோழி சாப்பிட்டதும் பிரியோசனம் இல்லை. சரி, யாரா இருக்கும் இந்த மாதிரியான சர்ப்ரைஸ் எல்லாம் பண்றேன்னு சொன்னா யாரா இருக்கும்? ஐடி குட்டி சித்தப்பா. சித்தப்பாக்கு என்ன பேர்? ஆ குபேரன் சித்தப்பா. எங்க நீ இதுக்கு நிக்கிறாரா? அப்ப ஆ வெளிநாட்டுல, வெளிநாட்டுல இருந்து வேற இல்லையே சார், வெளிநாட்டுலயே தான் வந்திருக்குது. ஆனா சித்தப்பா அனுப்பி யாரா இருக்கும்? ஆ ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தாக்கள் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனே எங்களை கெஸ் பண்ண மாட்டா. கொஞ்சம் நேரம் எடுக்கும், இருந்தாலும் கேட்டு பாருங்க, சம்டைம் எங்களையும் கெஸ் பண்ணி சொல்லலாம் என்று சொன்னவ. ஆ அடுத்தது எப்படியும் வீட்டுக்காரர், அப்பாண்ட சொந்தக்காரர், அம்மாண்ட சொந்தக்காரர் தான் சொல்லுவா. எங்களை உடனே கெஸ் பண்ண மாட்டா, கொஞ்சம் டைம் கொடுங்கோ, கட்டாயம் எங்களை சொல்லுவான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்? ஆ இப்ப கொடுத்தாக்கள் கோவிக்க போயினோம். ஆ டப்பண்டு வா சித்தப்பா, அதுவும் குட்டி சித்தப்பாவை சொல்லியிருக்கீங்க. குட்டி சித்தப்பா சொல்றதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கா? ஆ சித்தப்பாட கிஃப்ட் ஏதாச்சும் கேட்டேனுங்களா? சித்தப்பாட கிஃப்ட் கேட்டேனுங்களா? அப்ப சித்தப்பா சொல்லிட்டீங்க டப்பன். ஆ சரி, எனக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸா வரைக்க டப்பன் எல்லாரையும் சொல்றது தானே என்ன? சரி, இப்ப சித்தப்பா கொடுக்கல, சித்தப்பா இல்லைன்னு சொன்ன வேறு யாரா இருக்கு? என்ன அப்பாவை பாக்குறீங்க? ஆ அப்பா சர்ப்ரைஸா பண்ணிட்டு சத்தம் போடாம நிப்பாரா? சான்ஸ் இருக்கா? அப்பாண்ட அப்பா அம்மா கிஃப்ட் எல்லாம் தந்துட்ட மாட்டேன் பர்த்டேக்கு. அப்பா அம்மா கிஃப்ட் எல்லாம் தந்தவையாண்டே பர்த்டே? என்ன கிஃப்ட் தந்தவ? ஆ அப்ப அப்பா அம்மா பெரிய நெக்லஸ் வந்து போட்டிருக்கணுமா? சரி, அப்பா அம்மா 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 இருக்க சான்ஸ் இல்ல. அப்ப யாரா இருக்கும்? ஆ நீங்க வேலைக்கு கெஸ் பண்ணினா நாங்க வேலைக்கு முடிச்சிட்டு போவோம், இல்லைன்னு சொன்னா அப்படியே நிப்போம். ஆ சரி, அம்மாக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? உங்களோட மகள்கிட்ட இன்றைக்கு இருபத்தி ஓராவது பிறந்த நாளாம்னு சொல்லி உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வந்து பண்ணணுமா என்று ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். சர்ப்ரைஸையும் கொடுத்துட்டு நீங்களும் என்னெல்லாம் செய்யறீங்களாம் என்று சொல்லி தாங்கள் பார்க்கணுமாம் என்று இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். அம்மாக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா யார் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும்?
நீங்களும் சித்தப்பா தான் சொல்றீங்க. சரி, அப்பா அப்பா சொல்லுங்க பாப்பா. ஆ அப்பாட்ட மயக்க கொடுங்க. அப்பாவோட கொஞ்சம் கதைப்போம். அப்பா கவலைப்படுறேன் என்ன தன்னிட்டு ஒரு கதையும் கேட்கணும் இல்லை வெயிலண்டு அப்படியே கதைப்போம் கொஞ்சம் நாங்களும். ஆ அப்பாவுக்கு மயக்க பிடிச்சோடனே நான் கையெல்லாம் நடக்குது போல இருக்கு. ஆ சரி, அப்பா அவருக்கு அவங்களோட பேரை சத்தமா இருக்கா எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சொல்லி விடுங்க. ஆ பிரேம பவன், நல்ல அழகான பேர் உண்டு. ஏன்னா சரி, அப்ப நீங்க சொல்லுவாங்க இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட இருபத்தி ஓராவது பிறந்த நாளை நீங்க செலிப்ரேட் பண்றீங்களாமண்டு உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வேலையை பார்த்துட்டீங்களே என்ன நீங்க என்ன செய்யறீங்களாம்னு பார்ப்போம். வந்து யார் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும்? ஐடியா ஏதாச்சும் இருக்கா? ஆ குபேரனும் மாலாவும். ஏன் அந்த ஃபேமிலியை மட்டும் அடிக்கடி சொல்லி நிக்கிறேன்? ஏதாச்சும் செஞ்சு ஓட்டினோமோ அப்படின்னு இருக்குமா? ஆ திரும்ப திரும்ப அவையில சொல்றீர்கள். இப்ப நாங்க கடைசியில சொல்லுவோம் யாருன்னு. அதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, அச்சோ நாங்கள் இவையில சொல்லி போட்டோமே, இவையில சொல்லாம விட்டுட்டோமேன்னு சொல்லி. ஆ வேற யாரும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண மாட்டோம். பர்த்டேகள் என்ன சொல்றீங்க? அவையல் தான். சரி, நீங்க கெஸ் பண்ணது புள்ளியா இருந்தா என்ன செய்வோம்? ம் பிள்ளையா இருக்காது. ரைட். அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தாங்க என்ன சொல்லி அனுப்பி இருக்கணும்னு சொன்னா கொடுத்துட்டு கேளுங்கோ, எங்களை அவையல் சரியா கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு வந்து குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு தாங்கள் யார் இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினவை என்று சொல்லட்டாம் என்று சொல்லி அனுப்பி இருக்கணும். ஏன்னா பனிஷ்மெண்ட் எடுப்போமா? பர்த்டே கேளுக்கு கொடுப்போமா இல்லாட்டி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுப்போமா? ஆடியன்ஸை கேட்போம். என்ன யாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம்? ஆ தங்கச்சி பாவம், தங்கச்சி எதுக்கு கொண்டு வராங்க? என்ன தங்கச்சி எதுக்கு கொண்டு வராங்க? பர்த்டே கேளுக்கு கொடுப்போமா இல்லாட்டிக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுப்போமா? ஆ சரி, நான் ரெண்டு பனிஷ்மெண்ட் சொல்றேன். நீங்க பனிஷ்மெண்ட்டை பார்த்துட்டு நீங்களே தீர்மானிங்க. என்ன சரி, அதாச்சும் வந்து ஆஹ் இவையில வந்து சரியா கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா பர்த்டே கேர்ள் ஒரு பாட்டு ஒன்று பாட சொல்லி அனுப்பி இருக்கிறோம். ஆ ஏன்னா பர்த்டே கேர்ள பாட்டு ஒன்று பாடட்டாமண்டு. அப்படி பர்த்டே கேர்ள் பனிஷ்மெண்ட் எடுக்கலையேன்னு சொன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமோ? தெரியுமா? டான்ஸ் இல்ல. அதாச்சும் பர்த்டே கேர்ளுக்கு கொடுத்த சாக்லேட் பொக்கே இருக்கு தானே, அந்த பொக்கியை வந்து அப்பாண்ட கையில கொடுத்து முட்டுக்கால இருந்து அம்மாக்கு ப்ரொபோஸ் ஒன்று பண்ணட்டாம், என்ன ப்ரொபோஸ் ஒன்று பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். ரைட், இப்ப நீங்க தான் முடிவெடுக்க போறீங்க. இப்ப நீங்க தான் முடிவெடுக்க போறீங்க. எந்த பனிஷ்மெண்ட் யாருக்கு கொடுப்போம்? ஆ எப்படி உங்கள்ட்ட எப்படி விருப்பமா இருக்கிறவனு பாத்தியலோ? என்ன அப்பாவிலேயும் அம்மாவிலேயும் உங்களோட சொந்தக்காரர் எப்படி விருப்பமா இருக்கிறவன்? என்ன முதல் சொல்லிச்சுன்னா பர்த்டே கேளு பனிஷ்மெண்ட் கொடுப்போம்னு சொல்லி இப்ப அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்கட்டுமா? என்ன கட்ட பனிஷ்மெண்ட் எடுப்போமா? பர்த்டே கேளு கேட்போம். என்ன அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுப்போமா இல்லாட்டி உங்களுக்கு தருவோம்? நீங்களும் நல்ல ஆள் தான் வந்து. ஆ சரி, என்ன செய்யறது? நாங்க முந்தி பாக்கையில தானே இப்ப நானும் பார்ப்போம் அப்பா அவருக்கு அம்மாவுக்கு ப்ரொபோஸ் பண்றது என்ன அப்படியா? சரி, அப்படியோ மைக்க வாங்குங்க நீங்க பர்த்டே கேர்ள். அப்பா அம்மா அப்படியே முன்னுக்கு ஓடியாங்க. ஆ சரி, எல்லாரும் கை தட்டுங்க, அப்பதான் அவருக்கு பயம் போகும். ஏன்னா என்னடா ஆ ஏன்னா மைக்க வாங்கிக்கே பதறினது கையெல்லாம். சரி, அம்மா அம்மா அங்க ஒளிஞ்சு நிக்கல, நீங்க வந்து முட்டுக்கால இருந்து அவங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. சரி, எல்லாரும் ஒரு கை தட்டி விடுங்க. சரி, ஒன்று ரெண்டு மூன்று, கை தட்டுங்க. Right, okay okay okay, thank you. அதாச்சும் கூடுதலா பர்த்டே கேர்ள் பர்த்டே ஆக்களே வந்து பனிஷ்மெண்ட் எடுக்க மாட்டேனோம். ஆனா இங்க வந்து புதுசா ஒரு திருப்பம் ஒன்று நடந்திருக்கு. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் பனிஷ்மெண்ட் எடுத்திருக்கணும். ஏன் தெரியுமோ? அப்பாவுக்கு லைட்டான விருப்பம், நானும் ஒரு அப்படி சப் என்ன ப்ரொபோஸ் பண்ணணும், அப்படித்தானே? ஓமா இல்லையா? ஆ ஓமா இல்லையா? நல்ல சிரிப்பொண்டு வந்தது முகத்துல, நான் பார்த்து நான் பொக்கே கூட கேட்க. ஆ சரி, அதாச்சும் பனிஷ்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டீங்க. இனி யாருன்னு சொல்லி பார்ப்போமா? ஆ சரி, இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை பார்த்தோம்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் யாருன்னு சொல்லி. என்ன சரி, மூன்று ஆ சாரி மூன்று கிஃப்ட் இருக்கா? சரி, குட்டி பேக்கிங்ல ஏதோ வந்து இருக்குது. என்ன கிஃப்டா இருக்கும்? ஆ சரி, கீட்டை கொண்டு வந்து இருக்குது. அதுல உங்களோட போட்டோஸ் எல்லாம் போட்டு இருக்குது. இந்த போட்டோஸ் யாருக்காச்சும் அனுப்பி இருக்கிறீங்களா? ஆ யாருக்கும் அனுப்பி இருக்கிறீங்களா இந்த போட்டோ? ஆ அனுப்பி இருக்கிறீங்களா இல்லையா? இல்ல. வேற பிள்ளை இந்த போட்டோ களவெடுத்து இப்படி செஞ்சது. ஆ அது கதை. சரி, அடுத்ததாக முறை கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரி, அப்படி அதையும் வச்சுட்டு ஓப்பன் மற்றதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. பச்சை கலர் பட்டியா கிடக்குது, என்ன வயிறுக்கு முள்ளுக்குள்ள? ஆ நீங்க ஓப்பன் பண்ணுங்க, பயப்படாம, ஒன்றும் படிக்காது. மஜந்தா கலர் டிஷ்யூ என்று சொன்னாலே நகை என்று எல்லாரும் நினைக்கிறது என்ன? ஆனா என்ன வந்திருக்குது? கால் கொலுசு ரெண்டு வெள்ளியில வந்திருக்குது. அப்ப கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? சித்தப்பா அப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுவாரா? திரும்ப திரும்ப சொல்றோம், சித்தப்பா இல்லையா கொடுத்தாக்கள் சரியா கவலைப்படுவினோம். இனி நாங்க ஒண்ணும் செய்யல. அதாச்சும் வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்குது. ஆ ஏன் அம்மாண்ட சைட்ல இருந்து யாரும் கொடுக்க மாட்டேனமோ? ஆ இனி இதுக்கு மேல குழு தெரியல நாங்களே. என்ன அம்மாண்ட சைட்ல இருந்து ஒரு சொந்தக்காரர் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். உன்னோட மகளுக்கு பிறந்த நாளாம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவையில கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. சான்ஸ் இல்லையா? என்ன சொல்லலையே ஒருத்தருக்கு பிறந்த நாள் அப்படி. அப்ப கிஃப்ட் அனுப்ப மாட்டேனமோ? ஆ அதாச்சும் உங்களோட சைட்ல இருந்து ஒரு ஆட்களை அனுப்பி இருக்கணும். நாங்க சொல்லியும் நீங்க கண்டுபிடிக்கலைன்னா நாங்களே ஒண்ணும் செய்ய இயலாது. நீங்க நீங்க சொல்லுங்க பாப்போம், அம்மா சைட்ல இருந்து ஆட்களை அனுப்பி இருக்கணும். சான்ஸ் இருக்குமா? தெரியாது. ஏன்னா சரி, அப்ப அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ரைட், மிக்கிட்ட வாங்குங்க மற்ற கிஃப்டையும்.
இது ஒரு தெரியாது, முடியும். இது சரி, அடுத்தது என்ன கிஃப்ட்? இப்படி எனக்கு கவரை பார்க்கவே தெரியும், அப்படியும் ஏதாச்சும் ஜுவல்ஸா இருக்குமாக்குமே என்ன? அப்படியா? அடுத்தது பச்சை கலர் பட்டி. சரி, அதை ஓப்பன் பண்ணுங்க. ரைட், அடுத்தது என்ன வந்திருக்கு பிள்ளைக்கு? தங்கத்துல ஒரு அழகான நெக்லஸ் வந்திருக்குது. அப்ப இப்படி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? ஆ, எங்க சுவிஸ்ல இருந்து, சுவிஸ்ல யாராச்சும் சொந்தக்காரர் இருக்கணுமா? ஆ, பிரான்ஸ்ல இருக்கணுமா? பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்குமா? சான்ஸ் இருக்கா? ஏன் பேராது? ஆ, சரியா. சரி, அடுத்தது வந்து ஒரு தங்கத்துல நெக்லஸ் வந்திருக்குது. அப்ப இனியும் கெஸ் பண்ண இயலாது. நாங்க சொல்லட்டுமா யாருண்டு? ஆ சரி, ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாளாம் என்று சொல்லி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த மாதிரி எல்லாம் கிஃப்டை அனுப்பி இருக்கணும். ஏன்னா சரி, லாஸ்டா இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, கடைசி கிஃப்ட். அந்த கிஃப்டை பார்த்தா கட்டாயம் தெரிஞ்சிடும். ஆனா அந்த கிஃப்டை கொடுத்தாக்கள் சொன்னவ நீங்கள் தங்களை கட்டாயம் கெஸ் பண்ணி சொல்லுவீங்களாம், தாங்கள் பார்க்கணும் அவன் ஆசைப்பட்டு அனுப்பினவ. இப்ப நீங்க கடைசி வந்து கெஸ் பண்ணல, என்ன சரியா கவலைப்பட போறீங்க. இவ்வளோ அந்த மிக்கி மவுஸ் எல்லாம் காசு கொடுத்து பிடிச்சு இவ்வளோ கிஃப்டையும் கொடுத்து எங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லல என்ன? ஆ சரியா போட்டு விட போறீங்களா? ஓகே, ஃப்ரேம் கொடுத்தாச்சா? சரி, அப்ப எல்லா கிஃப்ட்டும் பார்த்தாச்சு. கடைசியா ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த அவர் இப்படிதான் கொஞ்சம் விளையாட்டை காட்டுவார். ரெண்டு ஒரு ரெண்டு உதவி கொடுத்தீங்கன்னா தருவார். சரி, மிக்கி கொடுங்க, காணும் நேரம் போகுது, பசிக்குது. எப்படி நல்ல சாப்பாடா இருக்குன்னு சாப்பிடணும். வேலைக்கு முடிப்போம் சர்ப்ரைஸை. சரியா, இந்த கிஃப்டை ஓபன் பண்ணுங்க. சரி, என்ன அடுத்தது பர்த்டே கேர்ள்ட நிறைய போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான பர்த்டே ஃப்ரேம் வந்திருக்குது. இதுல இருக்கிற போட்டோஸ் எல்லாம் யாக்களுக்கு அனுப்பினீங்களா?
ஆ அதாச்சும் நல்ல நல்ல போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் வந்து இருக்குது. ஆ சரி, பேர் இருக்கு அதுல? யார்கிட்ட பேர் போட்டிருக்கு? ஆ சித்தப்பா சித்தின்னு தானே போட்டிருக்குது. அப்ப எந்த சித்தப்பா சித்தின்னு தெரியாதா? ஆ அவையில தான் இருக்கும். அதாச்சும் இந்த சர்ப்ரைஸை பண்ணி நாங்கள் வந்து இதுக்குள்ள தான் நிக்கணும். சான்ஸ் இருக்குமா? இதுக்கு நிப்பினமா சர்ப்ரைஸை கொடுத்தாங்க, இதுக்கு நிக்க சான்ஸ் இருக்கா? ஆ சரி, ஏன்னா அதாச்சும் பிள்ளை இன்றைக்கு இருபத்தி ஓராவது பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? ஆ நீங்கள் என்று சொன்னா சரியான விருப்பமாம். ஸோ எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவினோம். தாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில அவன் அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு கொடுக்கணுமாம், இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாகணுமாம்னு சொல்லி என்ன என்று சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். ஏன்னு சொன்னா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தவைக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம். ஆனா சின்னதா ஒரு கவலையாம். என்ன கவலைன்னு சொன்னா இந்த கிஃப்டை அனுப்பினாக்கள் உங்களோட பக்கத்துல இந்த இடத்துல இல்லையாம். ஏன்னா உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாளுக்கு பக்கத்துல இல்லையாம். ஏனென்றா அவையில் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். என்ன தூரத்துல இருந்தாலும் அவன் அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்பவுமே வந்து சேரணும், உங்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது யாருன்னு சொன்னா நீங்கள் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி அந்த சித்தப்பா கொடுக்கல. அப்ப சரி, என்ன யார் கொடுத்ததுன்னு சொன்னா நீங்க விட்டு கொடுக்காமல் திரும்ப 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 சொன்ன மாதிரி உங்களுடைய குட்டி சித்தப்பா. ஏன்னா குபேச குபேரன் ஆ எங்க இருக்கிறார்? துபாயிலையா? துபாயில இருக்கிறார். என்ன ரைட். அப்ப அவர் தான் வந்து இன்றைக்கு ஆ இன்றைக்கு வந்து எங்கண்ட அண்ணாண்ட மகளுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ தான் பக்கத்துல இல்ல, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவையில கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கோ என்று சொல்லி இந்த மாதிரி அனுப்பினது சித்தப்பா. அவங்களோட சேர்ந்து சித்தி இங்க நிக்கிறா. என்ன பேர் சித்திக்கு? மாலா. ஏன்னா மாலா அவையோட சேர்ந்து அவையிட்ட பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இன்றைக்கு உங்களை கொடுக்கணுமா, உங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? ஆ எதிர்பார்த்த நீங்களா சித்தப்பா சித்தி இன்றைக்கு சர்ப்ரைஸ் தருவினாமன்ட்டு? எதிர்பார்க்கல, ஆனா சந்தோஷம். ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க சித்தப்பாங்க சித்திக்கு? சித்தியை கூப்பிடுவோமா? சரி, சித்தியை கூப்பிடுங்க, வாங்கன்னு சொல்லுங்க. சித்தி வாங்குவோம். ரைட். நம்ம நாங்க என்னதான் சர்ப்ரைஸை கொண்டு வந்தாலும் சின்ன குட்டீஸ் வந்து ஏதோ சர்ப்ரைஸ் கொண்டு வரணும். தாங்களும் ஸ்பெஷலா தங்கண்ட ஹேண்ட்மேட்டா வேண தங்கண்ட ஹேண்ட்மேட்டா கிஃப்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க வந்து கொண்டு வரீங்க, வாங்குங்க. ரைட். குட்டீஸ் என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கணும்? தங்கண்ட கையால ஏதோ ஹேண்ட்மேட் பண்ணினதா வந்து கொண்டு வந்திருக்கணும். என்ன கிஃப்ட் வந்திருக்கணும்?
ரைட். என்ன அவையல் வந்து அவையலுக்கும் ஆசையாகும்னு சொல்லி தங்கட கையாலேயே சின்ன வாழ்த்து மாடெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ரைட். அப்ப சந்தோஷமா? சந்தோஷமா இல்லையா? சத்தம் போட பண்ணிக்கிறீங்க. ஆ, அப்ப என்ன சொல்ல போறீங்க சித்தப்பா ஃபேமிலிக்கு? ஒண்ணும் இல்லை சொல்றதுக்கு. ஆ, உங்களை நான் கிஃப்ட் எல்லாம் கேட்டேன் நானும். அப்படியா? அப்ப சரி, என்ன ஓகே. அப்ப அதாச்சும் சித்தப்பா இந்த இடத்துல இல்ல, சித்தப்பாண்ட சார்பில் சித்தியும் பிள்ளைகளும் நிக்கணும். ஆ சரி, சித்தியை கூப்பிட்டு ஹக் பண்ணி ஒருக்கா thank பண்ணி விடுங்க, கை தட்டி விடுங்க எல்லாரும். ரைட். அதாச்சும் அழகான ஃபேமிலி, அன்பான ஃபேமிலி, என்ன அன்பான குட்டி சித்தப்பா. அப்ப சித்தப்பா வந்து ஆசைப்படுறார், நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. சோ சித்தப்பா ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி group Lanka event planner private limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா.
தொட்டு சவுண்டையும் ஏத்திடவா போற கண்ணில் ஒண்ணு கொஞ்சம்.